எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்று இரண்டு வகையான உரைகள். ஒன்று தயஸ்ரீ ஜெயசேகர என்பவரின் உரை. அவர் இன்னும் இந்த நாட்டு மக்கள் புத்தி மழுங்கடிக்கப்பட்டுத்தான் இருக்கின்றார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். நேற்று அவர் சொல்லியிருக்கின்றார், காலி முகத்திடல் போன்ற இடங்களில் சொகுசு வாகனங்களை என்பிபியினரே நிறுத்தி வைத்துவிட்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள், யாரோ கொண்டு வந்து வைத்து விட்டு போனதாக கூறுகிறார்கள் என்று இந்த தயஸ்ரீ ஜெயசேகர கூறுகிறார். இவர் இதற்குரிய பலனை விரைவில் அடைந்து கொள்ள வேண்டும் என நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். ஏனெனில் இவ்வளவு காலமும் மக்களை பொய் கூறித்தான் ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறான அதிசொகுசு வாகனங்கள் என்பிபியினரிடம் ஒன்றாவது இருந்ததா என்ற கேள்வியை இவரை பார்த்து கேட்க வேண்டியிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு வாகனங்களையும் எவ்வாறு கொண்டு வந்து நிறுத்தினார்கள்? இது குழந்தை பிள்ளைக்கும் தெரியும் இந்த விஷயம். இது உண்மையில் ஒரு பொய்யான விஷயத்தை தயஸ்ரீ சொல்கின்றார் என்று சொல்லி. எனவே நேற்றும் ஒரு நகைச்சுவையை குறிப்பிட்டோம், இன்று தயஸ்ரீயினுடைய நகைச்சுவையை குறிப்பிட்டிருக்கின்றோம். அடுத்ததாக ஹொரகொல்லையில் நடைபெற்ற நிகழ்வில் சந்திரிகா அம்மையார் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு என்னுடைய தந்தை பண்டாரநாயக்கா அவர்கள் ஏற்படுத்திய புரட்சியின் புரட்சி இப்போதுதான் வெற்றி அடைந்திருக்கின்றது என்று சொல்லி, அதாவது ஏனைய பாசைகள் தெரியாத தனி சிங்களத்தில் மட்டுமே பரிச்சயமான சகோதரர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதாவது அந்த புரட்சி என்னவென்றால், பண்டாரநாயக்கா அவர்கள் தனி சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தது. உண்மையில் அன்று இந்த சட்டம் கொண்டு வரப்படாமல் விட்டிருந்தால் கிராமத்தில் உள்ள இளைஞர்களும் இன்று மும்மொழிகளையும் பேசக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். இந்த தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு கொண்டு வந்து பெரும்பான்மை இனத்தவருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக பண்டாரநாயக்கா அவர்கள் செய்த முயற்சி தான் இந்த நாட்டிலே அதிகமானவர்கள் ஒரு மொழியில் மாத்திரம் பரிச்சயமானவர்களாக இருப்பதற்கு காரணமாகும். அதாவது சிங்கள மொழியைச் சேர்ந்தவர்கள் சிங்களத்தில் மாத்திரம், தமிழ் மொழியைச் சேர்ந்தவர்கள் தமிழ் மொழியில் மாத்திரமே பரிச்சயமாக இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களை இந்த நாட்டிலிருந்து துடைத்தெறிய வேண்டும். நேற்றும் நாம் குறிப்பிட்டிருந்தோம், அதிகமாக இந்த தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வராமல் அல்லது ஏனைய துவேஷம் கொண்ட விடயங்களை பேசாமல் எல்லோருக்கும் இரு மொழிகளும் தெரிந்திருக்க வேண்டும். அதன் மூலம் ஒவ்வொருவரும் தங்களுடைய பிரச்சினைகளை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இன ரீதியாக சிந்திப்பதை விட்டுவிட்டு இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு பிரஜையும் தத்தமது உரிமைகளை சிந்தித்து கடமைகளை சிந்தித்து செயல்படுகின்ற போது இந்த நாடு வளர்ச்சியடையும் என்பதில் அன்பு ஐயமில்லை. நேற்று முதல் முதலாக தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் குறிப்பிட்ட விடயம்தான், ஒரு ஹெக்டருக்கு பதினையாயிரம் ரூபாயாக இருந்த உர மானியத்தை இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக ஆக்கியிருக்கின்றார். அதுவும் இடையில் அந்த பணத்தில் யாரும் கையடிக்காதவாறு விவசாயிகளை சரியாக கணக்கிட்டு அந்தந்த விவசாயியின் கணக்கு இலக்கத்திற்கே அந்த பணம் வைப்பிலிடப்பட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இப்படி நாளுக்கு நாள் சுரந்த வெற்றிகளை இந்த புதிய ஜனாதிபதி பெறுவார் என்பதில் சந்தேகமில்லை. இன்றும் கூட ஜப்பான் அரசு இலங்கைக்கு அன்பளிப்பாக செய்வதற்காக மேற்கொண்டிருந்த பதினோரு வேலை திட்டங்கள் இடையில் கைவிடப்பட்டிருந்தது. அந்த வேலை திட்டங்களை உடனடியாக மீண்டும் தொடங்குவதற்கு அல்லது தொடர்வதற்கு ஜப்பானிய அரசாங்கம் விருப்பம் தெரிவித்திருக்கின்றது. அதேபோல் இன்று மாலை கொரிய அரசும் தன்னுடைய கைவிடப்பட்ட வேலை திட்டங்களை ஆரம்பித்து முடித்து தருவதற்கு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். இதிலே முன்னர் பேசப்பட்ட விடயம்தான் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் அபிவிருத்தி திட்டம். இது ஜப்பான் அரசு எங்களுடைய நாட்டுக்கு இலவசமாக செய்து தருவதாக பொருந்திக் கொண்ட விஷயம். அந்த விடயத்தை செய்வதற்கே அப்போதிருந்த அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா லஞ்சம் கோரியதாக ஜப்பானிய அரசிடம் இந்த விடயத்தை செய்வதற்கு, அதாவது அன்பளிப்பு தருவதாக இருந்தாலும் அதற்குள்ளும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் லஞ்சம் தர வேண்டும் என்று கூறியதன் காரணமாகத்தான் இந்த வேலை திட்டங்கள் கைவிடப்பட்டன என்பது அப்போது பேசப்பட்ட விடயம். இப்போதும் அது அந்த அந்த பேசப்பட்ட விடயம் உண்மைதான் என்பது இப்போது தெரிய வந்திருக்கின்றது. எனவே இந்த வெற்றிகளை பதவியேற்று ஒரு சில தினங்களுக்குள்ளேயே ஜனாதிபதி அடைந்திருக்கின்றார். இதேபோல் இன்னும் பல வெற்றிகள் அடைய இருக்கின்றது. ஆகவே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு மூன்றாவது தினத்திலே இருக்கின்றோம். எனவே நாடாளுமன்றத்திலும் மிக பெரும்பான்மையான வாக்குகளை ஜனாதிபதியின் கட்சிக்கு நாம் வழங்கி அவரை அவர் கரங்களை பலப்படுத்த வேண்டும். அதன் மூலம் இந்த நாட்டு மக்கள் பலம் பெற வேண்டும், பொருளாதார வளர்ச்சி பெற வேண்டும். அடுத்ததாக மீன்பிடித்துறையில் உயர் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்த இருக்கின்றார்கள். அதையும் மீனவர் சமூகம் விரைவில் பயன்படுத்தி பயன்பெற்று மற்றவர்களுக்கும் பயன் வழங்குவார்கள். அத்தோடு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாற்பத்தி எட்டு ரூபாயாக இருந்த கோழி முட்டையின் விலை தற்போது இருபத்தி எட்டு ரூபாயாக மாற்றமடைந்திருக்கின்றது. இது ஒரு பாரிய வெற்றி. ஏனெனில் பொதுமக்கள் மிக நீண்ட காலமாக நாம் அறிந்த காலத்திலிருந்து தங்களுக்கு ஒழுங்கான கறியை வாங்கிக் கொள்வதற்கு வசதி இல்லாவிட்டால் கோழி முட்டையை தான் சமைத்து சாப்பிடுவது வழக்கம். அந்த கோழி முட்டையே அறுபது அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கெல்லாம் விற்கின்ற அளவிற்கு இந்த நாட்டிலே பிரச்சனை இருந்தது. இந்த பிரச்சனையை தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் ஆரம்பத்திலேயே என்ன செய்திருக்க வேண்டும்? தீனின் விலை அதிகரிக்கப்பட்ட நேரத்தில் கோழி வளர்ப்பாளர்கள் தங்களுடைய அப்போதுதான் புதிதாக முட்டையிடத் தொடங்கி இருந்த கோழிகளை கூட இறைச்சிக்காக விற்றார்கள். ஏனெனில் பராமரிக்க முடியாத அளவிற்கு கோழி தீனின் விலை சுமையாக இருந்தது. அப்போது அந்த பண்ணையாளர்களுக்கு அந்த தீன் பக்கெட்டுகளை மானிய அடிப்படையில் வழங்கியிருந்தால் முட்டை என்றும் போல் சாதாரணமான விலையிலேயே இருந்திருக்கும். அவ்வாறு அல்லாமல் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், நாங்கள் வெளிநாட்டிலிருந்து முட்டையை இறக்குமதி செய்வதன் மூலம் ஒரு முட்டைக்கு எட்டு ரூபாய் கொமிஷன் பெறுவோம் என்று அப்போதைய அரசியல்வாதிகள் துணிந்து செயல்பட்டதன் காரணமாகத்தான் இந்த முட்டையின் விலை இந்த அளவுக்கு ஏறியிருந்தது. எனவே இப்போது ஆட்சி மாற்றத்துடன் முட்டையின் விலை கிட்டத்தட்ட ஐந்தில் இரண்டு பங்கு குறைவடைந்திருக்கின்றதான் கூற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியில் பலன் பெறுவார்கள் என்று நம்பிக்கையுடன் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.